வணக்கம். Legal Bouquet என்ற இந்த சேனல் மூலம் பொதுமக்களுக்கு சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற விதத்தில் பல்வேறு சட்ட தலைப்புகளில் வீடியோக்கள் வெளியிடப்பட்டு வருகின்றன. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு இரண்டாம் தர வாரிசு சான்றிதழ் வட்டாட்சியரிடம் பெற வேண்டுமா அல்லது நீதிமன்றத்தின் மூலம் பெற வேண்டுமா என்பது குறித்து இன்றைய தினம் இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக இந்து சக்சஷன் ஆக்டில் முதல் தர வாரிசுகள், இரண்டாம் தர வாரிசுகள், மூன்றாம் தர வாரிசுகள் என்பது குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த முதல் தர வாரிசுகள், இரண்டாம் தர வாரிசுகள், மூன்றாம் தர வாரிசுகள் யார் யார் என்பது குறித்து நான் ஏற்கனவே வீடியோ வெளியிட்டிருக்கின்றேன். அதனை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். முதல் தர வாரிசு என்று பார்க்கின்ற போது ஒரு குடும்பத்தில் கணவன் இறந்து விடுகிறார் என்பது உதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்கள். கணவர் இறந்து விட்டால் அவருடைய நேரடி வாரிசுகள் என்று பார்க்கின்ற போது அவருடைய மனைவி, அவருடைய மகன், மகள்கள் நேரடி வாரிசுகள். மனைவி இறந்து விட்டால் அவருக்கு நேரடி வாரிசுகள் தன்னுடைய கணவர், மகன், மகள்கள். மருமகள் என்ற ரீதியில் அந்த குடும்பத்தில் மருமகளின் கணவர், அதாவது தாய் தகப்பனார் இருந்த நிலையில் தன்னுடைய மகன் ஒருவர் இறந்து விடுகிறார் என்று சொன்னால் அந்த மருமகள் வாரிசு சான்றிதழ் பெறுகின்ற போது தன்னுடைய கணவர் இறந்ததின் விளைவாக மருமகளும் அவருக்கு பிறந்த குழந்தைகளும் அவருடைய தாயாரும் வாரிசுகளாக வருகின்றனர். யாருடைய தாயார்? இறந்து போனவுடைய நபரின் தாயார் வாரிசுகளாக வருகின்றனர். இப்போ நான் சொல்கிறது என்னென்னா, முதல் தர வாரிசு என்பவருக்கு மனைவியும் இல்லை, தாய் தகப்பனாரும் இல்லை.
அவருடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் இல்லை. ஆனால் அந்த இறந்து போன நபருக்கு சொத்துக்கள் உள்ளது. இப்போ அந்த சொத்துக்கள் அவருக்கு திருமணமாகாத நிலையில் இறந்து விட்டார் என்ற நிலையில் அவருக்கு பாத்தியப்பட்ட சொத்துக்கள் யாருக்கு பகிர்ந்து அளிக்கப்படும் என்ற ரீதியில் கேள்வி எழுகின்ற போது, இறந்து போன நபருக்கு முதல் தர வாரிசுகள் யாரும் இல்லாத நிலையில் இரண்டாம் தர வாரிசுகள் தான் அந்த சொத்துக்களை அனுபவிக்க உரிமை உள்ளது. அப்போ இரண்டாம் தர வாரிசுகள் என்று பார்க்கின்ற போது அதற்குரிய வாரிசு சான்றிதழ் வட்டாட்சியரிடம் அணுக வேண்டுமா, பெறுவதற்கு நீதிமன்றம் அணுக வேண்டுமா என்று சொன்னால், முதல் தர வாரிசுகள் யார் யார் என்பதை வட்டாட்சியர் விசாரணை செய்து வழங்க முடியும். இரண்டாம் தர வாரிசுகள் யார் யார், இறந்து போன நபரின் சொத்துக்களை அனுபவிப்பதற்கு யார் யாருக்கு உரிமை உள்ளது என்பதையெல்லாம் நீதிமன்றம்தான் முடிவு செய்ய முடியும். வட்டாட்சியருக்கு எந்தவித உரிமையும் இல்லை என்பது குறித்து சமீபத்தில் நமது சென்னை உயர்நீதிமன்றம் மிக தெளிவாக தங்களுடைய தீர்ப்பில் தெரிவித்துள்ளது. ஆக ஒரு இறந்து போன நபரின் சொத்துக்களை அனுபவிப்பதற்கு அந்த இறந்து போன நபரின் நேரடி வாரிசுகளாக உள்ள முதல் தர வாரிசுகள் உயிருடன் இல்லாத நிலையில், யாருமே இல்லாத நிலையில் அந்த சொத்துக்களை அவருக்கு பின்னிட்டு இரண்டாம் தர வாரிசுகள் தான் அனுபவிக்க வேண்டும் என்ற சூழலில் உள்ள நிலையில் அந்த இரண்டாம் தர வாரிசுகள் தாங்கள்தான் என்பதை விசாரணை செய்து உரிய உத்தரவு பிறப்பிக்கும் அதிகாரம் உயர்நீதிமன்ற இது நீதிமன்றங்களுக்கே உள்ளது என்பதை எடுத்து கூறுவதற்காகத்தான் இந்த வீடியோ பதிவை நான் தற்போது மேற்கொண்டிருக்கின்றேன். மேலும் விளக்கங்கள் வேண்டுமென்றால் ஏற்கனவே நான் வெளியிட்டுள்ள வீடியோக்களை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.